அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் அனைத்து கட்சிகளும் பாகுபாடு இல்லாமல் இன்று தருமபுரி மாவட்டம் முழுவதும் அனைத்து கடைகளையும் மூடி அனைவரோட ஆதரவையும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா, தருமபுரி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வறட்சியான மாவட்டமாக திகழ்ந்துட்டுருக்கு. அதே மாதிரி வறட்சியான மாவட்டம், அதாவது குடிக்கிற தண்ணிக்கு நிறைய பஞ்சமாக தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து அவர் எடுத்திருக்கிற இந்த போராட்டம் அனைவராலும் ஏற்றுக்கிட்டு இந்த போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் எல்லா கடைகளும் மூடிட்டு தான் இருக்குது. அப்போது ஒரே ஒரே எண்ணத்தில் எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்றத தான் இது காட்டுது. உடனடியாக தமிழக அரசு வந்து காவிரி உபரிநீர் திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்கு முன் வரணும். இப்போ சமீபத்தில் வந்து அரசுலேருந்து ஒரு அறிக்கை வந்ததாக ஒரு செய்தி படித்தேன். அதில் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்ற இருக்குன்னா, அதாவது தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக தமிழக அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு குறிப்பிட்டுக்கிறாங்க. அதில் இன்னொரு ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. அதாவது விவசாயிகளுக்காக சிறு குறு தானியங்களை வந்து அவங்களுக்கு சிறு குறு தானிய உற்பத்தியாளர்களுக்கு வந்து நாங்கள் மானியம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் கிசான் திட்டத்திலேருந்து, அதாவது மத்திய கவர்மெண்ட்டில் கிசான் திட்டத்திலேருந்து நிறைய நாங்கள் வந்து இழப்பீடெல்லாம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. இது நாங்கள் கேட்கல. எங்களுக்கு நாங்கள் மேட்டு வெள்ளாமையாக இருக்குது. இப்போ சரியான பருவமழை வந்து சரியான நேரத்தில் வர்றதில்ல. அதனால் எங்களுக்கு வந்து காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்தி எல்லா ஏரி குளங்களுக்கும் தண்ணியை வந்து நிரப்பினா நிலத்தடி நீர் மேலே வரும். நாங்கள் கிணறு வெட்டிக்குவோம். அந்த கிணத்துல இருந்து தண்ணி இறைச்சி மேட்டு மேட்டு நிலத்தைய வந்து நஞ்சை பூமியாக மாற்றி நாங்கள் விவசாயம் பண்ணுவோம். விவசாயத்து மூலமாக நாங்கள் வந்து எங்களோட வாழ்வாதாரத்தை பெருக்குவோம், எங்களோட பொருளாதாரத்தை பெருக்கிக்குவோம் அப்படின்றதுனால தான் நாங்கள் தருமபுரி மாவட்டத்திலிருந்து ஒருமித்த ஒருமித்த கருத்தாக எல்லாருமே, எல்லா கட்சியுமே, எல்லா சாதியுமே, எல்லா மதமுமே, எல்லா மொழி எல்லாருமே சேர்ந்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இந்த திட்டத்தை உடனடியாக தமிழக அரசு வந்து செயல்படுத்தணும். உப்புக்கு சப்ப பேச்சியாக இந்த அறிக்கையே இருக்குது. உடனடியாக வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான அறிக்கையை வந்து வெளியிடணும். அதாவது பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து மத்திய அரசில் வந்து சட்ட ரீதியாக நாங்கள் வந்து விவசாயிகள் பாதிக்காத வகையில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவோம் அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருக்கிறாங்க தமிழக அரசு வந்து. என்ன இதில் சட்ட பிரச்சனை இருக்குது சொல்லுங்கள்? அதாவது ஏற்கனவே காவேரி ஒகேனக்கல் உப அதை க மன்னிக்கணும், காவேரி ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்ட பைப்பு வந்து ஃபாரஸ்ட் காட்டு வழியாக வந்துட்டுருக்கு. அதில் வந்து ஏற்கனவே பைப்பு அனுமதி வாங்கிட்டாங்க இவ்வளோ இடம்ன்ட்டு. அந்த பைப் பக்கத்துலேயே இன்னொரு பைப்பை போட்டு வந்தால் முடிஞ்சு போயிடுச்சு. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்குறது மற்ற மாநிலத்தில் வந்து ஏன் எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போகிறாங்க, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்க போகிறாங்க? அது வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாநிலத்தில் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. காரணம் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாம் கேட்குறது காவிரி உபரிநீர் திட்டம். உபரி வீணாக கடலுக்கு போகிற தண்ணியை தான் நம்ம கேட்குறோம். அப்படி இருக்கும்போது ஏன் இது எதிர்ப்பு வரப்போகுது? இது வந்து இந்த உப்பு உப்புக்கு சப்ப பேச்செல்லாம் வேண்டாம். கவர்மெண்ட் வந்து உடனடியாக வந்து தருமபுரி மாவட்ட ஒட்டுமொத்த மக்களும் கேட்குறோம், எங்களுக்கு காவிரி உபரிநீர் திட்டம் வேணும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.